இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற அளவுக்கு சர்வ வல்லமை கொண்ட ஒரு பதவி, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் கோஷத்தையே வச்சு ஒரு மனுஷன் அமெரிக்காவினுடைய அதிபரே ஆகிட்டார். அவர் தான் டொனால்ட் Trump. இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸ்லையுமே இந்த உலகத்தை தவிர வேற எங்கேயும் உயிர்கள் இல்லை அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸுக்குமே மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு பதவி எது அப்படின்னா அதுதான் அமெரிக்க அதிபர் பதவி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. The most powerful designation in the entire universe if there is no life exist other than this earth அப்படின்ற மாதிரி அப்பேற்பட்ட பதவியை தான் அமெரிக்க அதிபர் பிடிச்சிருக்காரு. இப்போ ஒரு நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படுது, அரசியல் மாற்றம் ஏற்படுதுன்னா அந்த நாட்டை மட்டும்தான் அது பாதிக்கும். ஆனால் இதுவே அமெரிக்காவில் ஏற்படுது அப்படின்னா அது ஒட்டுமொத்த உலக அரசியலினுடைய டைனமிக்ஸையே மாற்றும். அதனுடைய பொருளாதாரம், அதனுடைய டாலர், அதனுடைய ஆர்மி பவர், இது எல்லாம் தான் அதுக்கு காரணம். அப்பேற்பட்ட ஒரு பதவியில் அதிரடியான Trump உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்றது தான் உலகம் முழுக்க இப்போ பேசுறதுக்கு காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த டொனால்ட் Trump வந்திருக்கிறதுனால india அமெரிக்க உறவு, russia அமெரிக்க உறவு, சீனாவுக்கு வரப்போகும் மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்ஸ், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சீஃப் அட்வைசர் முகமது யூனிஸ்க்கு Trump வைக்க போகிற ஆப்பு, இது எல்லாத்தையும் பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய அமெரிக்க உறவு அப்படின்னாலே Trump ஆட்சிக்கு வந்திருக்கிறதுனால பிரதமர் modi ட்ரம்ப்பினுடைய நட்புறவு, இவங்க ரெண்டு பேருனுடைய இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் இந்த ரெண்டு நாட்டு உறவுகளில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். வெள்ளை மாளிகை வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நிறைய நாட்டு தலைவர்கள் Trump வந்து எலெக்ட் ஆனதுக்கப்புறம் அவருக்கு கால் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வெள்ளை மாளிகை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு முத முதல்ல ஃபோன் பண்ண உலக தலைவர்களில் நரேந்திர modi யும் ஒருவர். அதாவது Trump நரேந்திர modi கிட்ட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, india ஒரு அற்புதமான நாடு, நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர், உலகம் முழுக்க உங்களை நேசிக்காங்க அப்படின்ற மாதிரி Trump modi கிட்ட சொன்னதா வெள்ளை மாளிகை அறிக்கையை சொல்லிட்டு, இதுவே இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நட்புறவினுடைய ஒரு தாக்கமாக நம்ம எடுத்துக்கிடலாம். இந்தியாவை பொறுத்தளவுக்கு டொனால்ட் Trump வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீனாவிலிருந்து இறக்குமதி ஆகிற பொருளுக்கு நான் 60% வரைக்கும் வரி போடுவேன். இவர் அப்படி வரி போட்டார்னாலே ஆட்டோமேட்டிக்காக சீனாவிலேருந்து வரக்கூடிய பொருட்களினுடைய எண்ணிக்கை அமெரிக்காவுக்குள்ளே கம்மியாக ஆரம்பிக்கும். மற்ற நாடுகளுக்கு 10% போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இப்படிலாம் சொல்லுதார் அப்படின்னா, அமெரிக்காக்குள்ளேயே இந்த பொருட்களெல்லாம் தயாரிக்கணும், அதுக்கு தான் அவர் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை தட்டி பறித்து முன்னேறக்கூடிய ஒரு நாடு தான் china. அதனாலவே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சைனாவை பார்த்தா சுத்தமாக பிடிக்காது. அவர் சும்மா திங்க் பண்ணாலே சைனாவுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணுவார். இப்போ சைனாவுடைய பொருட்களுக்கு 60% வரி போட்டார்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து போகக்கூடிய சின்ன சின்ன டாய்ஸு, விளையாட்டு சாமானாக இருக்கட்டும், இல்லைனா எலக்ட்ரானிக் திங்ஸு, ஃபோனு, நிறைய விஷயங்கள், முக்கியமாக கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணுற லைட்ஸ் முத கொண்டும் அமெரிக்காக்குள்ளே சீன லைட்ஸ் தான் அதிகமாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே 60% வரி போடும்போது பொருட்களுடைய விலை அதிகமாகும். சைனாவிலிருந்து அமெரிக்காக்குள்ளே போகிறதும் ரொம்பவே கம்மியாக ஆரம்பிக்கும். அப்போ இந்த இடத்த இட்டு நிரப்புறதுக்கு india ஒரு தகுதியான நாடா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். மருத்துவ பொருட்கள், மருத்துவ உபகரணங்களை அமெரிக்காவுக்கு கொடுக்கறதுல india ஒரு மிகப்பெரிய பங்காற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் சீனா மாதிரி விளையாட்டு ஜாமானாக இருக்கட்டும், இல்லைனா எலக்ட்ரிக்கல் குட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே உற்பத்தி பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புகிற அளவுக்கு india கிட்ட china மாதிரி வெல் எக்யூப்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, உள்கட்டமைப்பு இருக்கா, அதை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி மாறுறதுக்கும் ஒரு சில வருஷங்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்போது இந்தியாவுக்கு ஒரு சில விஷயங்கள் சிக்கல்களை தரும். என்ன அப்படின்னா, பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஐரோப்பிய யூனியனுக்கு எப்படி யூரோ இருக்கோ, அமெரிக்காவுக்கு எப்படி டாலர் இருக்கோ, பிரிக்ஸுக்கும் ஒரு தனி காயின் வேணும் அப்படின்னு, தனியான ஒரு கரன்சி வேணும் அப்படின்னு என்னைக்கு அமெரிக்கா russia மேலே பொருளாதார தடை போட்டாங்களோ அப்பத்துலேருந்தே பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா russia மேலே பொருளாதார தடை போட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது சீனா, india மாதிரியான நாடுகள்லாம் ரூபல், ருபீஸ், யுவானை யூஸ் பண்ணி டாலரை தவிர்த்து russia கிட்டே இருந்து எண்ணெய் வாங்குறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சது? ஜோ பைடன் ஆட்சி காலத்தில். அந்த ஆட்சி காலத்தில் தான் russia வந்து ukraine குள்ளே வர ஆரம்பித்தாங்க. அதுக்கு காரணம் ukraine நேட்டோ கூட சேர போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இதனாலவே பொருளாதார தடை போட்டாங்க. ஆனால் டொனால்ட் Trump என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, russia மேலே பொருளாதார தடை போட்டது தப்பு, இது russia சீனாவை நோக்கி நகர்றதுக்கு வழிவகுக்குது, india மாதிரியான நாடுகளும் அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் ukraine உக்கு இந்த அளவுக்கு பண உதவி பண்ணக்கூடாது. அவர் அதோட மட்டும் நிறுத்தலை, நேட்டோன்ற அமைப்பே தேவையில்ல, அமெரிக்காவுடைய காசை சுரண்டி தான் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா அமெரிக்காவோட பொருளாதாரத்தில் 3% நேட்டோவுக்கு மட்டுமே அமெரிக்கா கொடுக்குறாங்க பட்ஜெட்டில். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் நேட்டோ, ஐரோப்பிய நாடுகள், ukraine உக்கு எதிராக டொனால்ட் Trump இருக்கிறதே இந்தியாவுக்கு இந்த மாதிரியான பிரிக்ஸ் சிக்கல்கள்ல இருந்தும் பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இப்போ நம்ம பங்களாதேஷை பற்றி பார்க்கலாம். பங்களாதேஷினுடைய அந்த இடைக்கால அரசுக்கு சீஃப் அட்வைசராக நம்மளுடைய இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் முகமது யூனுஸ் அவர்கள் இருக்கார். அவர் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அட்ராசிட்டி இந்த உலகத்துக்கே தெரியும். இந்த யூனுஸ் தான் 2014 ஹிலாரி கிளின்டனை டொனால்ட் Trump தோக்கடிக்கும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பிரான்ஸில் வச்சு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அமெரிக்க மக்கள் இப்படி ஒரு ரிசல்ட் கொடுப்பாங்கன்னு நான் யோசிச்சு பார்க்க கூட இல்லை, இது ஒரு சூரிய கிரகணம் மாதிரி அடுத்த 4 வருஷத்துக்கு இந்த உலகத்துக்கு இருக்க போகுது அப்படின்னு டொனால்ட் டிரம்ப்பை வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசியிருந்தார். நம்ம தலைவன் டொனால்ட் Trump என்ன மாதிரி வச்சு செய்வார் அப்படின்றது தெரியும். இப்போ அவங்களுக்கு அப்புறம் இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி அங்கே இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவை இந்தியாவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கே பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி முகமது யூனிஸை உட்கார வச்சிருக்காங்க. முகமது யூனிஸை Trump எப்படி பனிஷ் பண்ண போறாரு அப்படின்றது தான் இந்த ஒட்டுமொத்த உலகமுமே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ராட்டஜிக்காக இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்பாக இருக்கும். மறுபடியும் ஷேக் ஹசீனாவுடைய கவர்மெண்ட் பங்களாதேஷில் ஃபார்ம் ஆனா. இதோட மட்டும் இல்லாமல் சைனாவுடனான டொனால்ட் Trump உறவு, இதுதான் சுவாரஸ்யமான விஷயமே.
மூச்சுக்கு 300 வாட்டி china china சைனான்ட்டு ஏசிக்கிட்டே இருப்பார் Trump. அது சைனாவுக்கும் நல்லா தெரியும். அதனால தான் இவர் பிரசிடென்ட் ஆனவுடனே பேச்சுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிப்போம் அப்படின்னு ஷி ஜின்பிங்கும் தெரிவிச்சிட்டாரு. இவர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி china பொருட்களுக்கு 60% வரி போடுவோம், china மேலே ஏகப்பட்ட சாங்ஷனை போடுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சீனாவுக்கு அடுத்த 4 வருஷம் கொஞ்சம் நெருக்கடியாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். russia அமெரிக்க உறவை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு பிரதமர் modi கூட டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு நெருக்கமான நட்புறவு இருக்கோ, அதுக்கு இணையான ஒரு நட்புறவு தான் புட்டின் கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ukraine உக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்டை ஸ்டாப் பண்ணுவோம், அப்போவே போர் நின்றும், அதுவும் நான் 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த போரை நிறுத்துவேன் அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. இதெல்லாமே 24 மணி நேரத்துக்குள்ளே நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய உக்ரைனிய பகுதிகளை russia பிடிச்சிட்டாங்க. அது அவ்வப்போது ukraine மறுபடியும் அவங்களுக்கு கேப்சர் பண்ணி அவங்களுக்கு கீழே வச்சுக்குவாங்க. இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா, ஒருவேளை போர் நின்றுச்சு அப்படின்னா இந்த russia பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இடங்கள் பஃபர் சோனாக மாறுமா, இல்லை ரஷ்யாவுக்கு கொடுக்கணுமா, இல்லை ukraine வச்சுக்கிடணுமா, இந்த மாதிரியான நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. இது 24 மணி நேரத்தில் போரை நிறுத்துறதா டொனால்ட் Trump கொடுத்த வாக்குறுதிக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் russia அமெரிக்க உறவு மிகப்பெரிய அளவில் மேம்படும். ஏன்னா அங்கே இப்போ ரிப்பப்ளிகன் கவர்மெண்ட் இருக்குது, அவங்களுக்கு russia கூட உறவை நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு தான் விரும்புதாங்க. ஏன்னா எப்போ அமெரிக்கா russia உறவு கெட்டு போகுதோ அப்போமே russia china பக்கம் சைடு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சைனாவை ஐசோலேட் பண்ணி தனியாக ஒரு நாடாக மாற்றணும் அப்படின்றதான் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய முழு முதற் கடமையாக இருக்கும். அதனால் அவர் ரஷ்யாவுடைய உறவை நல்லா மாற்றிடுவார். இதன் மூலியமாக india ரஷ்யன் ஆயிலை வாங்குறதுக்கு அமெரிக்கா இப்போ கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுதாங்க. இஸ்ரேல் விவகாரத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. ஆனால் அவருடைய நிலைப்பாடு எப்பவுமே ஸ்டேபிளாக இல்லாததுனால பெஞ்சமின் நெதன்யாகுமே இந்த ஒரு ரிசல்ட்டை வரவேற்பை எடுத்துக்கிட்டாலுமே அவருக்கும் கொஞ்சம் தயக்கம் இருக்குது. இந்த போரை Trump எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரோ, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே. ஆனால் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரே சேர இந்தியாவும் முழு மனசாக ஆதரிக்கக்கூடிய அரசாங்கங்கள் இருக்கிற இந்த சூழலில் இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். india மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த அமெரிக்க அரசியல் மாற்றம் ஒரு உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் மேலே Trump எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆக்ஷன் அப்படின்றது இந்தியாவிலேருந்து போன இல்லீகல் இமிகிரண்ட்ஸையும் பாதிக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதே நேரத்தில் லீகலாக சிட்டிசன்ஷிப் வாங்கினவங்களை குறித்து அவர் எந்த விதமான பிரச்சனையுமே பண்ண மாட்டார் அப்படின்றது உண்மைதான். நிறைய பேரை டீபோர்டேஷன் பண்ணுவார். இதில் கிட்டத்தட்ட 1 லட்சம் இந்தியர்கள் கிட்ட இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்லுதாங்க. இதனாலேயே நிறைய இந்தியர்கள் கமலா ஹாரிஸ்க்கும் ஓட்டு போட்டிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாலும் இல்லை எதை பற்றின வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.